Good, very good. பரீட்சைக்கு போகாமலே பொண்ணு பார்த்தா சூடு படு சூடு. கம்போஸ் பண்ணும்போது எழுத்தெல்லாம் கொதிக்கும், பிரிண்டிங் கொடுத்தா மிஷினே கொதிக்கும், படிக்கும் போது அவனுக்கு ரத்தமே கொதிக்கும். <laughs> மிஸ்டர் சின்னமலாய், லிட்டில் மவுண்டன், ரொம்ப முக்கியமான நியூஸ் இமீடியட்டா கம்போஸ் பண்ணி வை.
உங்களுக்கு என்ன வேலையா?
இங்க நான் சீஃபா நீ சீஃபா?
நீயே சொல்லு.
நான் சொல்றேன், நான் நல்லா படிச்சுட்டு டெக்னிக்கலா இங்க கம்போசரா வந்தவன். நீ சும்மா எழுத்தெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டு அப்புறமா வந்தவன். உனக்கு எருமாட்டுக்கு ஜாஸ்தி வித்தியாசம் இல்ல. கம்போசிட் ஐ. இப்ப புரிஞ்சுதா? நான் தான் சீஃப். சொல்லு.
நான் தான் சீப். நீ தான் சீப்பு. போயா.
தேவி, ரமாதேவி, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உன் பக்தன் வந்திருக்கிறேன்.
பக்தனா?
ஐயோ, உன்னிடம் இந்த கோப பார்வையா எதிர்பார்த்தேன். ஒரு வித காந்த பார்வை, ஒரு காதல் பார்வை அல்லவா எனக்கு தேவை. ரமு, என் இடுப்பில் நான் என்ன வைத்திருக்கிறேன் தெரியுமா? உன்னை வைத்திருக்கிறேன். பார்.
அடச்சி மூடியா, இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. இப்படியா கம்போஸ் பண்றது?
ஏன் என்ன தப்பு?
பெரிய இல்ல போற இடத்துல சின்ன இல்ல போட்டு எல்லாரையும் கொண்டு இருக்கீங்களே,
எல்லாரும் தான் சாப்பிட்டுமே, ஜனத்தொகை குறையும்.
மக்களை கொள்வீங்களா? முதல்ல உங்களை கொன்னுடுவாங்க. இதுதான் அவசர வேலையா?
இப்படித்தான் அச்சு கோக்குறதா?
என்ன பண்றது தேவி, உன் மேல இருக்கிற ஒரு காதல்னால எனக்கு கண்ணு மூணு தெரிய மாட்டேங்குது. தப்பு தப்பா கோத்துறேன்.
நானும் தான் இந்த பொண்ணை காதலிக்கிறேன். கரெக்டா கொடுக்கலையா?
நீ இதுக்கு முன்னாடி பாய் தச்சவன்.
மனச கலராத.
சரி, புதுசா கலருவோம். நான் இந்த பொண்ணை காதலிக்கிறேன். கண்ணே கண்ணே கண்ணே,
நானும் தான் இந்த பொண்ணை காதலிக்கிறேன். அண்ணமே அண்ணமே அண்ணமே,
கண்ணமே கண்ணமே கண்ணமே,
ஏ சின்னமே சின்னமே சின்னமே.
அடச்சி விடுங்கயா விடுங்கயா விடுங்கயா. உங்க ரெண்டு பேரோட கத்தி கத்தி என் தொண்டை தண்ணிய வச்சு போச்சு.
விக்கல் விக்கல்.
விக்கல் விக்கல். இரு, மண்பான தண்ணி கொண்டு வரேன்.
நான் ரெட்டில் ஏரியே கொண்டாரேன் ஒரு கொசுறு.
என்ன சோசியரே, சோசியம் பார்க்க எவ்வளவு?
ஆர்டினரி ரெண்டு ரூபாய், ஸ்பெஷல் அஞ்சு ரூபாய், டீலக்ஸ் பத்து ரூபாய், சூப்பர் டீலக்ஸ் பதினஞ்சு ரூபாய்.
இவர்தான் லாண்டு கடை வச்சிருப்பாரா? இந்தா ஆட் நிறைய பாரு.
ஆர்டினரி அந்த பணத்தை எடுத்து பெட்டியில போடு. ஆஹா, என்ன அருமையான ரேகை. இந்த ரேகை இருக்கே, இதுதான் ஆயில் ரேகை. உனக்கு நூறு வயசு, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த மத்தியில ஓடுதே, அது என்ன ரேகை தெரியுமா?
பூமத்திர.
அதுதான் தன ரேகை. உன் மேல நாலு பஸ் ஓடும், நாலு ஆட்டோ ஓடும், நாலு டாக்ஸி ஓடும்.
என் மேல சைக்கிள் ஓடனாலும் வெடிச்சிருவேன். இதுல பஸ் லாரி எல்லாம் ஓடும்னு சொல்றியா, நியாயமா?
உன் பேர ஓடும்பா.
ஏயா, இந்த ரேகக்கார மேலதானே லாரி பஸ் ஆட்டோ எல்லாம் ஓடும்னு சொன்ன?
ரேகை சொல்லுதே.
யார்கிட்ட கதை விடுற? இது ஓ ரேகையா?
ஆமா, ஏன் ரேகை தான்.
நீ சொன்ன சோசியம் பொய்யாக கூடாது. நீ ரோட்டுக்கு வா, உன்னை படுக்க வச்சு நாலு லாரி நாலு பஸ் நாலு ஆட்டோவை ஏற விடுறேன்.
தம்பி, குழப்ப கெடுத்துடாத. வந்து இந்த பூத கண்ணாடியில பார்க்க மறந்துட்டேன், இப்ப காட்டு, கரெக்டா சொல்றேன். ஆஹா, இது என்ன கையா யானை பாத மாதிரில இருக்கு. இதுல இருக்கிற ஒவ்வொரு ரேகையும் பூந்தமலையரோட மாதிரி நீளமா இருக்குது.
சும்மா நிறுத்தியா, யார்கிட்ட கப்சா விடுற? ஏயா, நான் காதலிச்சு கல்யாணம் பண்ண போறேன். எனக்கு பொண்டாட்டி யோகம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
பாக்குறேன். ஆஹா, இந்த ரேகை என்ன சொல்லுது தெரியுமா? உங்களுக்கு ஊரெல்லாம் பொண்டாட்டி இருக்குது.
ஐயோ,
ஏண்டா இந்த தேங்காய் பொறுக்கத்தை விட மாட்டியா?
என்ன பண்றது, அஞ்சுல பொறுக்கிறது ஐம்பதுல விளைய மாட்டேங்குது. அடே, நான் தேங்காய் பொறுக்கிறது எங்க அப்பா பாட்டன் காலத்திலேயே நடந்துட்டு இருக்குதா. எங்க பாட்டன் தேங்காய் பொறுக்கிய ஒரு செக்கு வச்சான். எங்க அப்பா இதுலயே ஒரு பர்ஃபி கடை வச்சான்.
ஆமா, நீ என்ன செய்ய போற?
நானும் தேங்காய் எல்லாம் பொறுக்கி பருப்பு எடுக்கலான்னு பாக்குறேன்.
அடப்பு, சரியான பொறிக்க குடும்பம்.
நான் உதவி ஆசிரியர். ஆ, good morning. Srirama Jayam எழுதுறதுக்கு உங்களுக்கு டேபிள் சேரு சம்பளம். இந்த ஆபீஸ்ல தண்டத்துக்கு தானே உட்கார்ந்து இருக்கிறீங்க. அட்லீஸ்ட் காதலுக்காவது உதவக்கூடாது.
என்ன உதவி வேணும்?
இந்த பொண்ணுங்க எந்த மாதிரி ஆம்பளைங்க விரும்புவாளுங்க?
ராஜா காலத்துல இருந்து ரஜினிகாந்த் காலம் வரைக்கும் பொம்பளைங்க வீரமான ஆம்பளைங்களை தான் விரும்புவாங்க. ஆக்ஷன் ஹீரோவுக்கு தான் மதிப்பு.
எப்படியா நான் என் வீரத்தை காட்டுறது சொல்லியா?
அது உங்ககிட்ட இருந்தா தானே காட்டுறது. அதுக்கெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலை தானா அமையணும்.
எப்படியா
இப்படித்தான் ஒரு தடவை நான் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுகிட்டு இருந்தேன். அப்ப என்ன ஆச்சு தெரியுமா?
தெரியும், பஸ் வந்தது நீ ஏறி போயிட்டியா?
ஒரு அழகான பொண்ணு நின்னுகிட்டு இருந்தா பஸ் ஸ்டாண்டுல. அப்ப திடீர்னு ஒரு முரடை வந்து நின்னான். திடீர்னு அந்த முரடை அந்த பொண்ணு மேல கைய வச்சான். அவ்வளவுதான். எனக்கு எங்கிருந்து வீரம் வந்ததுன்னே தெரியல.
உனக்கு வீரம் வந்ததே பெருசு, அது எங்க இருந்து வந்தா என்னையா மேல சொல்லியா?
சொல்றதை கேளுங்க சார். வீரம் வந்துதா அந்த முரடனை அடி அடின்னு அடிச்சு சாத்தி புரட்டி கீழே தள்ளிட்டேன். அந்த பொண்ணு அசந்து போயிட்டான். அவ உடனே ஓடி வந்து என்னை கட்டி புடிச்சு இச்சி இச்சி இச்சின்னு மாறி மாறி இந்த கன்னத்துல முத்தம் கொடுத்தான். அப்ப இருந்த குழிதான் இது.
இது முத்தத்துல விழுந்த குழி மாதிரி இல்லையே, மொத்தத்துல விழுந்த குழி மாதிரி இருக்குது
நான் சொல்றதை கேளுங்க. நீங்க வேணா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன்.
அப்படின்ற நடக்கும்ன்ற. போதும், இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை கூட சொல்ல வேணாம். எனக்கு வீரம் கண்ணா பின்னால் வர ஆரம்பிச்சிருச்சு. ரமாதேவி, எங்கே நீ இருக்கிற? Bus stand. காதலி பஸ் ஸ்டாண்ட்ல. ஆ, முரட மேல கைய வச்சுட்டான். இவனை நான் அடிச்சுட்டா எனக்கு வீரம் வந்துரும். அப்புறம் இச்சி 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 இச்சி. அடே என்ன தைரியம் இருந்தா எங்க ஆபீஸ் பொண்ணு மேல கை வைப்ப. நீங்க கவலைப்படாதீங்க மேடம், நான் பாத்துக்கிறேன். ஏண்டா பஸ் ஸ்டாண்ட்ல பொண்ணு தனியா இருந்தா
ஐயோ
அடிக்காதப்பா,
மேல கை கை வைக்கிற நீ சும்மா மேடம், நான்
ஐயோ, அவரை விட்டுடுங்க.
அடிக்காதப்பா,
பாத்துக்கிறேன். இவனால விடக்கூடாது. சும்மா
இத பாருங்க, அவரை விட போறீங்களா இல்லையா?
நீ சும்மா எனக்கு தெரியும் எப்படி பாத்துக்கணும்.
அடிக்காதப்பா, அடிக்காத,
கிழவா மொழிய பாருங்களேன் இவனுக்கு.
இத பாருங்க, இத பாருங்க. சும்மா அதை இதான்னு சொன்னீங்கன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும். ஆமா,
என்னங்க இவனுக்கு பறிச்சுட்டு வரீங்க? இவன் மாதிரி ஒரு கிழமை இருக்கு இல்லையா? இவனுக்கு கிழமை இருக்கிறா பாருங்க. நான் இல்லைன்னா அப்புறம் கூட தனியா கலாட்டா பண்ணுவான்.
அடிக்காதப்பா.
ஏண்டா இவங்க மேல கை வைக்க நீ யாருடா?
இவர் யாரா? இவர் தான் எங்க அப்பா.
அப்பா என்ன உங்க அம்மா புருஷனா?
இல்ல உனக்கு புருஷன். ஏன்பா இந்த ஆளு இந்த அடி அடிக்கிறான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்கீங்களே?
இல்லம்மா, உன் தோளு மேல ஒரு பூச்சி வந்து உட்கார்ந்து இருந்துச்சு. அதை தட்டலாம்னு அப்படியே கையை வச்சேன். அதுக்குள்ள இவன் வந்து என்ன தட்டி விட்டுட்டான். அது மட்டும் இல்லம்மா, ஆபீசர் வேற சொன்னானா, அதான் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
யாரு இவரு? ஆபீசரா? ஐயோ சரியான வெத்து வெட்டுப்பா.
வெத்து வேட்டா
சும்மா விளையாட்டுங்க. நீங்க அப்பா, நீங்க நான் போயிட்டு வரேங்க.
டேய், நான் குடுக்கறேன் பாருடா இப்போ ஒரு அதிர்வேட்டு.
அம்மா வேற எங்க?
மறுபடியும் பொண்ணு மேல விழுற. ஏன் உதறி நிக்கிறீங்க? உதங்கியா?
உதவி ஆசிரியரே, வீரத்தை காமிச்சா பொம்பளைங்க அடி பண்ணிச்சிருவாங்களா?
கண்டிப்பா. அந்த காலத்துல வீரனுங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? புளிய சாகடிச்சு அதோட பல்ல கொண்டு வந்து காதலி கழுத்துல கட்டுவாங்களாம்.
புளிப்பல்லுக்கு நான் எங்க சார் போவேன்?
ஆமா, பூனைக்குட்டி பல்லுக்கே உனக்கு வக்கு இல்ல.
சார், நான் அந்த குஸ்திலாம் நல்லா போடுவேன்.
அப்ப நீ காதலிக்கிற பொண்ண சண்டைக்கு கூப்பிடு.
அந்த பொண்ணா
நீ போடுற சண்டைய பார்க்க கூப்பிடு.
யாரா முதறது?
அதான் சவால் விடுத்துறானே பயில்வான் பூதலிங்க, அவன் கூட சண்டை போடு.
ஐயோ பூதலிங்கம்மா, அந்த ஆளு பெரிய ஆச்சா சார்?
சண்டை போடுறதுக்கு சக்தியை விட புத்தி தான் வேணும். அந்த ஆளோட வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்க. அதுல தட்டு, அந்த ஆள் அவுட்டு.
அந்த ஆள் வீக்கன்ஸ் என்ன சார்?
அதை நானே சொல்லணுமா?
என்ன கொப்பனா சொல்லுவாரு.
அந்த ஆளுக்கு வருத்த கோழின்னா உயிர். நீ என்ன பண்ற, ஒரு வருத்த கோழி தொடைய வாங்கி உன் ஜோப்புல வச்சுக்கிற. சண்டை போடும் போது அந்த ஆளு மூஞ்சிக்கு நேரம் எடுத்து அந்த கோழி தொடைய காட்டு. அவன் பார்த்து அப்படியே மயங்கி நிப்பான். ஒரே தட்டு மண்டையில அந்த ஆளு பிளாட்.
இதெல்லாம் நடக்குமா சார்?
கண்டிப்பா. நானே ஒரு தடவை இப்படித்தான் அந்த ஆளை ஏமாத்தி ஜெயிச்சிருக்கேன். உடனே ஒரு பொண்ணு ஒடியாந்து என்ன கட்டி புடிச்சு இச்சு இச்சு.
போதும் போதும் போதும், இதெல்லாம் நாங்க கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். வாய மூடுங்க. ஏ பூதலிங்கம், வாடா சண்டைக்கு. ஐயோ கண்ணு பூச்சே. ஐயம்மா, ஐயோ ஐயோ, சாரி சாரி. ஐயோ ஐயோ கண்ணுங்களா, ஐயோ கண்ணுங்களா. வறுத்த கோழி.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten.
ஆஹா, ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன். வெற்றி வெற்றி, மகத்தான வெற்றி. ரமாதேவி எப்படி எப்படி எப்படி? ஐயோ ஐயோ ஐயோ,
வெற்றியா? அதுலயும் மகத்தான வெற்றியா? நல்லா வாங்கு வாங்கு.
ஏண்டா வறுத்த கோழியை காமிச்சு என்ன ஏமாத்தலான்னு பாத்தியா? அந்த வியாதி ரேட்டோட போச்சுடா.
புது வியாதி என்னங்க வந்திருக்கு?
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
நல்லா இருமா.
பிறந்த நாள் ராமாதேவி பிறந்த நாள். உங்களுடைய பிறந்த நாளைக்கு என்னுடைய பல்லாண்டு வாழ்த்து.
இன்னைக்கு என்னோட பிறந்த நாள்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
என் மனசுக்கு பிடிச்ச உங்க பிறந்த நாளை தெரிஞ்சதை விட வேற என்னங்க எனக்கு வேலை இருக்கு. இந்தாங்க.
Thank you.
Thank you மட்டும் சொன்னா போதாது, இதை சாப்பிடு.
குடிங்க. தண்ணி தண்ணி. ஆமாங்க, நீங்க இப்படி விக்கிக்கும் போது எனக்கு எங்கேயோ சிக்கிக்குதுங்க. நீங்க இப்படியே விக்கி விக்கி செத்துட்டீங்கன்னா அப்புறம் நான் வாழ்க்கை பூரா கண்ணியாவே இருக்க வேண்டி வருமே. குடியுங்க.
ஐயோ தொட்டுட்டானே, மனசை தொட்டுட்டானே.
என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
என்னுடைய பிறந்த நாள் உங்களுக்கு எப்படி தெரியும்?
மனசுக்கு பிடிச்சவங்களோட பிறந்த நாளை தெரிஞ்சுக்கிறத தவிர வேற எனக்கு என்னங்க வேலை இருக்கு?
ஐயோ நான் சொன்ன டைலாக் அப்படியே சொல்றானே, ஏன்டா ஒட்டுக்கட்டியா?
ஆமா, இவர் பெரிய சங்கரதாஸ் சுவாமிகள் டயலாக் எழுதிருக்காங்க. கவனிடா. மேடம், உங்களுக்காக என்னுடைய ஸ்பெஷல் பிறந்த நாள் பரிசு.
பச்சை கலரு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா, எனக்கு பச்சை புடவை தான் பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு பிடிச்ச கலர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறத தவிர எனக்கு என்னங்க வேற வேலை?
எக்ஸ்கூஸ் மீ, நான் ஏழை, என்னால புடவை வாங்க வசதி இல்லை. நீங்க நல்லா இருக்கிறதுக்காக கால்நடையாவே திருவேற்காடுக்கு போய்.
நீ ஒரு கால் நடைங்கிறது எனக்கு தெரியும்.
சும்மா இருறா. கால்நடையா போய் உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கேன். இந்தாங்க குங்குமம் எடுத்துக்கோங்க.
நட்சத்திரம் கோத்திரம் எல்லாம் சொன்னீங்களா?
ஓ, சிவகோத்திரம், கார்த்திகை நட்சத்திரம்.
அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
என் மனசுக்கு பிடிச்சவங்க ஜாதகத்தை தெரிஞ்சுக்கிறத விட வேற என்னங்க வேலை இருக்கு?
Thank you.
Touch பண்ணிட்டானே, சென்டிமெண்டா டச் பண்ணிட்டானே. Black out.
ஏண்டா நீ மட்டும் டச் பண்ணா நான் டச் பண்ண கூடாதா?
நான் உண்மையா டச் பண்ணேன், நீ புடுங்குறிய. ஏண்டா திருவேற்காடுக்கு நடந்தா போன, நீ மண்ணு வாடுற லாரியில நாய் மாதிரி தொத்திக்கிட்டு போன பாத்தனே.
உன் விஷயம் எனக்கு தெரியாதா? புடவை திருட்டுல வந்த.
எவன் சொன்னா? பக்கத்து வீட்டு மாமி கிட்ட சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தேன்.
ஐயோ என்னங்க இது?
போடி நீ, உன் குங்கும விஷயம் எனக்கு தெரியும்டா. தெரு ஓரத்துல இருக்கிற புண்ணாகம்ம கோயில்ல இருந்து பொறுக்கிட்டு வந்த.
போடா பொறுக்கி பொறுக்கி பொறுக்கி.
நானா பொறுக்கி? கடப்பாரு மாதிரி கேக் கொண்டு வந்திருக்கேன், நீ தான்டா பொறுக்கி.
ஐயோ வேண்டாங்க.
போடி நீ.
ஏண்டா என் மனசுக்கு பிடிச்சவள போடி நான் சொல்றேன். ஒண்ணா
போடின்னு சொல்றேன், ஜாடின்னு சொல்ல, உனக்கு கரடின்னு சொல்ல, நீ யாரா கேக்குறது? நீ இப்ப நிக்கிற பாரு. என்ன உனக்கு காதெல்லாம் வேண்டி கிடக்கு? வெளில வாடா, நீ பாத்துக்கிறேன்.
எப்படா நீ சொல்லலாம்?
நீ வெளில வாடா பாத்துக்கிறேன்.
டேய் வாடா வாடா நீ வாடா நீ வாடா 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 நீ.
நீ வெளில வாடா, வாடா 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 வாடா.
ஐயோ கர்ம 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 தலையெழுத்து.